Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் சுண்டைக்காய் வச்சு ஒரு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த சுண்டைக்காய் கூட்டு பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு, வாய் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த சீசன் சைத்தில் அடிக்கடி இந்த செய்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாங்க, இந்த சுண்டைக்காய் கூட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் கூட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இரநூறு கிராம் பச்சை சுண்டைக்காய் வாங்கியிருக்காங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி கீறி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ ஒரே ஒரு சின்ன சைஸு தக்காளியும் எடுத்து வச்சுருக்கேன். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து நறுக்கிறதோட இந்த சுண்டைக்காவை இந்த இடிக்கல்லை வச்சு இப்படி லேசாக தட்டினிங்கன்னா ரெண்டாக பிளந்துரும். இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை முடியும். நறுக்கிறதோட இதுதாங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துட்டு உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இப்போ தட்டிட்டு இப்படி தண்ணி போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா சுண்டைக்காவும் தட்டி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. நம்ம இவ்வளோ நேரம் ஆகியும் கருத்தே போகலை பாருங்கள். இப்போ நம்ம குக்கரில் தான் தாளிக்க போகிறோம். இப்போ ஒரு குக்கரில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு பொரிஞ்சோடனே இதோடு நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுங்க. ரொம்ப செவக்க வறுக்கணும் தேவையில்லை. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இதோட நம்ம எடுத்து வச்ச தக்காளியும் சேர்த்துடலாம். தக்காளியும் கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச சுண்டைக்காவை இதோட சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே க்ரீன் கலர் அப்படியே மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இதை நறுக்கிட்டு போட்டிங்கன்னா கருத்து போயிருக்கும். இந்த மாதிரி தட்டிட்டு போடுறதுனால நம்மளுக்கு கருக்கவே இல்லை. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. இப்போ இதோட நம்ம வந்து நூறு கிராம் வந்து சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சம் அந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா குக்கரை சீக்கிரம் வெந்துடும். அதே சமயத்தில் தண்ணி ஆயிடக்கூடாது. இப்போ கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கிளறி விட்டு மூடியை போட்டு மூடிட்டு விசில் போட்டு மூணே சவுண்டு தாங்க நல்லா வெந்துடும். சுண்டைக்காவும் பருப்பும் நல்லா மலர்ந்த மாதிரி வெந்துடும். இப்போ மூடி போட்டு மூணு சவுண்டு விட்டுறலாம். இப்போ மூணு சவுண்டு விட்டு அடங்குனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் கரெக்டான அளவில் கரெக்டாக வெந்திருக்கு. சிறுபருப்பு பாருங்கள், அப்படி மலர்ந்த மாதிரி இருக்குது. சுண்டைக்காவும் வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம திருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா ஜீரகமும் தேங்காய் அரைச்சி போடுவாங்க. அதை விட இந்த மாதிரி திருவி போட்டாங்க தாங்க ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கிளறிட்டா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு சுண்டைக்காய் கூட்டு. இது காரக்குழம்புக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தில் கூட பெ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.